Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட நம் வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். உபாகமம் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார். தேவன் என்ன சொல்றார்? உங்களை பெருக பண்ணினார் என்று வசனம் சொல்லுகிறது. பெருக பண்ணினார் அப்படின்னா செஞ்சு முடிச்சிட்டாருன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்ரஹாம் வந்து அப்ரஹாமுக்கு பிள்ளைங்களே கிடையாது, சந்ததியே இல்லை. அந்த டைமில் அவர் அவரை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு? வானத்து நட்சத்திரங்களைப் போல உன்னுடைய சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன், கடல் கரை மணலை போல உன் சந்ததிகளை நான் ஆசீர்வதிப்பேன் அவர் வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. அது நிறைவேறுச்சான்னு கேட்டால் ஆமாங்க, நிறைவேறுச்சு. யோசேப்பு, அதாவது அப்ரஹாமுடைய மகன் ஈசாக்கு, ஈசாக்குக்கு ரெண்டு பிள்ளைங்க, அதில் ஒருத்தர் யாக்கோபு. யாக்கோபினுடைய பிள்ளையாகிய யோசேப்பு எகிப்தில் போய் ஒரு ராஜா அளவுக்கு அவன் உயர்ந்து அந்த இடத்துல கானான் தேசத்துலேருந்து எழுபது பேராக எகிப்திலுக்கு போகிறாங்க. அங்கே போன எனக்கு எகிப்தில் யோசேப்பை அறியாத ஒரு ராஜா வரத்துக்குள்ளே அவங்க பலுகி பெருகினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இதுதாங்க தேவன் பலுகி பெருகச் செய்தார். அப்படி ஃபுல்லாக அவங்க சந்ததியே இல்லாத ஒரு மனுஷங்கிட்ட அவர் சொன்னதை பின்னாடி அவர் நிறைவேற்றினார். எப்படி அப்படின்னு சொன்னால், அப்ரஹாமுக்கு முன்னமே சொல்கிறாரு. என்ன சொல்கிறார்? பிள்ளை இல்லாத நேரத்துலேனா இது போல் பலுகி பெருகி அவர்கள் எகிப்துக்கு போவார்கள். எகிப்திலிருந்து நானூறு வருஷம் அடிமையாக இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பொண்ணோடும் வெள்ளியோடும் திரும்பி வருவார்கள்னு சொன்னார். அது அது அப்படியே நடந்தது. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன், என் பிள்ளை கல்யாணம் ஆகலை, எங்கள் சந்ததிகளை நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? வருத்தப்படாதீங்க. அப்ரஹாமை பலுகி பெருகச் செய்த அதே தேவன் நம்மையும் பலுகி பெருகச் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறதானே எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேருடைய நம்பிக்கை விசுவாசம் எல்லாம் அற்று சோர்ந்து போயிருக்கிறார்கள் அப்பா. அப்படிப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு கர்த்தாவே, நல்ல கர்த்தாவை துணைகளை என் தேவன் ஏற்படுத்தி அந்த சந்ததிகளை இந்த பெற்றோர் காணத்தக்கதாய் என் தேவன் பெரிய காரியம் செய்தவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் அன்பின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.